உணவு உங்களுடைய வாழ்நாளை நீட்டிக்காது, புன்னகையும் உங்கள் நாட்களை சிறப்பாக கழிப்பதும் தான் அதற்கு உதவும். எண்பத்தி ஒன்பது வயது இளைஞர் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அனைத்து இளைஞர் இளைஞிகளுக்குமே வயது எண்பதிற்கு மேல்தான். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இக்கிகய் புத்தகத்தினுடைய அடுத்த பகுதி. இந்த இக்கிகய் புத்தகம் வந்து ஆஹ், நூறு வயதை கடந்த அந்த மக்களினுடைய, ஜப்பானில் வசிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மக்களினுடைய வாழ்க்கை விதம் எப்படி இருக்கு, அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ரகசியம் அண்ட் படிப்பினை இதெல்லாம் என்னென்ன அப்படின்றதான் நாம இந்த இக்கிகய் புத்தகத்தினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நூறு வயதான ஜப்பானியர்கள் நமக்கு வழங்கும் படிப்பினைகள், நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் பாரம்பரியங்களும் பழமொழிகளும். நாம வாழ்றோம் அப்படின்னா அது எதுக்கு? சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கு தான். அந்த நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இவர்கள் அனைவருடைய படிப்பினையும் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஓகே, இப்ப பார்க்கலாமா? ஒகினாவா தீவில் இருக்கும் ஒகிமி எனும் ஒரு சிறு நகரத்திற்கு செல்வதற்கு முதலில் அத்தீவின் தலைநகரான நாகாவுக்கு செல்ல வேண்டும். அதனால் நாங்கள் டோக்கியோவிலிருந்து மூன்று மணி நேரம் விமானத்தில் பயணம் செய்து நாகாவை அடைந்தோம். அதற்கு பல மாதங்களுக்கு முன்பே நாங்கள் அந்த ஊருக்கு வரவிருந்ததையும் அங்குள்ள மூத்தவர்களை பேட்டி காண விரும்பியதை பற்றியும் அந்நகராட்சி மன்றத்திலிருந்து தகவல்கள் அனுப்பியிருந்தோம். பல பேருடன் பேசி இறுதியில் அந்த ஊரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தோம். இதன் பிறகு அவங்க அங்க சுவாரஸ்யமா நாட்களை கழிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த நூறு வயதிற்கு மேற்பட்ட இளைஞர் இளைஞிகளினுடைய பேட்டிகளை கண்டிருக்காங்க. எண்பது வயசுக்கு மேல இருக்கவங்க கூட தான் வந்து ரொம்ப யங்கா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், இப்பதான் வந்து பிறந்ததா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி நிறைய இருந்திருக்கு. ஸோ அந்த விஷயங்களை தான் இந்த ஆசிரியர்கள் நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. ஓகேவா? இத்திட்டம் தொடங்கப்பட்டு ஓராண்டு கழித்து உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் நீண்ட ஆயுளுடன் கூடிய மக்கள் வசித்துக் கொண்டிருக்கும் ஓரிடத்தில் நாங்கள் அடியெடுத்து வைத்தோம். அந்த இடத்தில் நேரம் அப்படியே நின்றுவிட்டிருந்தது போலவும் மொத்த நகரமே நிகழ்கணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது போலவும் எங்களுக்கு தோன்றியது. ஒக்கிமியை அடைந்தவுடன் யுகி என்ற பெண்மணி தன்னை எங்களிடம் அறிமுகம் செய்து கொண்டார். அங்கு மேலும் இரண்டு பெண்கள் இருந்தனர். அவர்கள் எங்களை ஒரு கருத்தரங்கு அறைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சென்றதும் அவர்கள் எங்களுக்கு பசும் தேநீரையும் ஒரு சில ஷிகுவாசா பழங்களையும் கொடுத்தனர். இனி அடுத்தடுத்த பகுதியில வந்து என்னென்ன பழங்கள் என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்டு அவங்க இவ்வளோ ஆரோக்கியமா உடல் ஆரோக்கியத்தோட ரொம்ப இளமையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களையும் என்னென்ன உடற்பயிற்சிகள் மேற்கொண்டாங்க அப்படின்றதும் நாம அடுத்தடுத்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஆஹ் நம்மளுடைய இப்போ வெயிட் லாஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். Weight loss challenge and goals வந்து அச்சீவ் பண்றது அப்படின்னு சொல்லி எயிட்டி செவன் டேஸ் சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விஷயங்களுக்கு எல்லாம் இது வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். எயிட்டி செவன் டேஸ் சேலஞ்ச் அப்படின்ற பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. அதுல போய் பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த சேலஞ்சில் பங்கேற்கலாம். உங்களுடைய கோல்ஸையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா அச்சீவ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ பண்ணலாம்.
ஒகிமி நகரம் ஒகினாவா தீவின் வடமுனையில் இருக்கிறது. நாங்கள் ஒகிமி மலை மீதிருந்து பார்த்தபோது எங்களால் மொத்த நகரையும் பார்க்க முடிந்தது. ஆனால் அந்நகரம் முழுவதும் பன்பாரு காட்டின் பசுமையில் மூழ்கியிருப்பதால் அந்நகரில் வசித்து வரும் சுமார் மூவாயிரத்தி இருநூறு பேரும் எங்கு ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வியக்காமல் இருக்க முடியவில்லை. அவர்களுடைய சமூக வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க, கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். எனக்கும் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப புதுமையா, ரொம்ப சுவாரஸ்யமா, இந்த மாதிரி நம்மளும் இருக்கதா எல்லாருமே விரும்புறோம். பட் நம்ம எல்லாருமே உள்ள விரும்புறோம், அது வெளிப்படையா செயல்ல கொண்டு வந்தா எல்லாருமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் ஒக்கிமியில் இருந்த ஒரு உணவகத்திற்கு சென்ற போது அங்கிருந்த மூன்று மேசைகளும் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. நாம் சுராமி உணவகத்தின் செல்லலாம், அது ஒருபோதும் நிரம்பி வழியாது என்று யுகி கூறினார். நாங்கள் அவருடைய காரில் ஏறினோம். முப்பத்தெட்டு வயதான யுகி தன் காரை தானே ஓட்டினார். அது குறித்து அவர் பெருமை கொண்டிருந்தார். அக்காரில் அவருடன் முன்னிருக்கையில் அமர்ந்திருந்தவருக்கு வயது வெறும் தொண்ணூத்தி ஒன்பது தான். அன்றைய தினத்தை எங்களுடன் கழிக்க அவர் தீர்மானித்திருந்தார். நாங்கள் அந்த உணவகத்தை அடைந்து அங்கு உணவருந்த உட்கார்ந்தோம். நாங்கள் எங்கள் இருக்கைகளில் உட்கார்ந்தவுடன் யுகி, நான் உணவகத்திற்கு செல்வதே கிடையாது, நான் சாப்பிடுவது அனைத்தும் காய்கறி தோட்டத்தில் இருந்துதான் வருகிறது. நான் எனக்கு தேவையான மீனை எப்போதும் என்னுடைய தோழியான தனகாவிடமிருந்துதான் வாங்குகிறேன் என்று கூறினார். அந்த உணவகம் கடலோரத்தில் அமைந்திருந்தது. இங்கு உணவு மெதுவாகவே பரிமாறப்படும் என்ற வாசகம் கொட்டை எழுத்தில் உணவு பட்டியல் அட்டையில் எழுதப்பட்டிருந்தது. அதோடு அங்கு பரிமாறப்படும் அனைத்து காய்கறிகளும் இயற்கை வேளாண்மை முறையில் விளைந்தவை என்பதும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் உணவு அவ்வளவு முக்கியமானதல்ல என்று யுகி கூறினார். அவருக்கு பேச பிடிக்கும். உள்ளூர் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கும் பல அமைப்புகளில் அவர் இயக்குநராக இருக்கிறார். அது குறித்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். உணவு உங்களுடைய வாழ்நாளை நீட்டிக்காது, புன்னகையும் உங்கள் நாட்களை சிறப்பாக கழிப்பதும் தான் அதற்கு உதவும் என்று அவர் கூறினார். ஒகிமியில் ஒரு சில உணவகங்கள் இருக்கின்றன. ஆனால் மது விடுதிகள் எதுவும் இல்லை. மது விடுதிகள் எதுவும் இல்லை. இதை தயவு செய்து நோட் பண்ணுங்க. ஆனால் உள்ளூர் மக்கள் சிறப்பான சமூக பிணைப்பை கொண்டிருக்கின்றனர். அதற்கு அவர்கள் சமூக மையங்களை பயன்படுத்துகின்றனர். அந்நகர் பதினேழு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு தலைவர் இருக்கிறார். அவருக்கு கீழே கலாச்சாரம், பண்டிகைகள், சமூக நடவடிக்கைகள், நீண்ட ஆயுள் போன்ற பலவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பு பலருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஊர் மக்கள் நீண்ட ஆயுளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். ஆஹ் இன்னொரு விஷயம், நம்ம ரொம்ப வந்து ஏதாவது சேடா இருக்கோம், ரொம்ப ஒரு மாதிரி மூட் அப்செட்டா இருக்கு அப்படின்னா சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசி மீட் பண்ணி, நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்து பேசி மீட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து அந்த மைண்ட்ல இருந்த அந்த ஒரு சேட்னஸ் அப்படின்றது ஃபுல்லா போயிடும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்ல விரும்பல. பட் அந்த ஒரு என்ன சொல்றது ஃபீல் குட் மூடுக்கு வருவோம். நான் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்போம்.
மூட் அப்செட்டாக இருக்குது இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவோம், அவங்கள எப்பயாவது வருவாங்க. அப்போல்லாம் வந்து நான் அதை ரியலைஸ் பண்ணலை. நிறைய அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கும் போது பார்க்கும்போது தான் அதில் எல்லாமே இந்த மாதிரி நண்பர்களுடன் சேர்ந்து பேசுவது, பழகுவது, அந்த மாதிரி பண்ணும்போது மைண்டு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகும். அப்படிங்கும் போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஆமாம் நம்மளும் நிறையா டைம் அந்த மாதிரி தானே இருந்திருக்கோம். மைண்ட் ஒரு மாதிரி இருந்தால் ஓகே எங்காவது ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசி மீட் பண்ணும்போது, இல்லை சும்மா ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டிங் மாதிரி பைக்கில் ஒரு சின்ன ரவுண்டிங் போயிட்டு வந்தால் கூட மைண்டு ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம். அந்த மூட் அப்செட் அப்படின்றது கொஞ்சம் விலகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ அந்த பதினேழு பிரிவுகளை பற்றி சொல்கிறாங்க. அந்த பதினேழு பிரிவுகளில் ஒன்றிலிருக்கும் சமூக மையத்திற்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருந்தோம். அது பண்பாரு மலையை ஒட்டியுள்ள ஒரு பழைய கட்டிடத்தில் இருக்கிறது. பண்பாரு மலைகள் புனகையா என்னும் ஆவிகளுக்கு பெயர் போனவை. அந்த புனகையா ஆவி அப்படின்றத பற்றி நான் அடுத்த ஒரு சின்ன ஒரு வீடியோவா ஷார்ட்ஸ்ல போடுறேன். ஓகேவா? இப்போ ஒரு பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். அந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் யாருக்கு, எத்தனை வயசானவங்களுக்கு அப்படின்றத பாருங்க. நாங்கள் அந்த சமூக மையத்திற்கு சென்ற போது எங்களை வரவேற்க அங்கு சுமார் இருபது பேர் காத்திருந்தனர். எங்களில் இளையவருக்கு எண்பத்தி மூணு வயது என்று பெருமையாக அவர்கள் எங்களிடம் தெரிவித்தனர். நாங்கள் ஒரு பெரிய மேசையை சுற்றி அமர்ந்து கொண்டு பசுந்தேநீரை அருந்தியபடி எங்களுடைய பேட்டிகளை எடுத்துக் கொண்டிருந்தோம். அது முடிவடைந்ததும் நிகழ்ச்சிகள் நடக்கும் இடத்திற்கு நாங்கள் அழைத்துச் செல்லப்பட்டோம். அங்கு மூன்று உறுப்பினர்களில் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. அவர்களில் ஒரு பெண்மணி தன்னுடைய வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதை அடைந்திருந்தார். மற்றொரு பெண்மணி தொண்ணூத்தி நாலு. அங்கிருந்த மூன்றாவது இளைஞர் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். ஆக்சுவலா இது வந்து நாம பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளாம் சின்ன வயசுல இருக்கும்போது பர்த்டே வருது அப்படின்னா ஸ்கூல் காலேஜ் டைம்ல, காலேஜ் டைம்ல கூட கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஸ்கூல் டைம்ல எல்லாம் எப்படா பர்த்டே வரும், எப்படா பர்த்டே வரும் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக அந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன். Because பெ அதாவது பெருசாக வந்து ஒரு பெரிய மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து அப்படியெல்லாம் சொல்லலை. நம்ம அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி அந்த நாள் ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்த ஏஜ் நாம போகும்போது இன்னும் ஒரு எந்துவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா எப்பவுமே போரிங்காக எல்லா நாளும் மாதிரி தான் அந்த நாளும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நாம பிறந்ததை நம்மளே ஸ்பெஷலாக நாமளே எடுத்துக்கல அப்படிங்கும்போது நம்ம வாழ்ந்ததுக்கு வாழ்றதுக்கு அதற்கான ஒரு சின்ன ஒரு கிராட்டிடியூடா ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்களா வந்து நாம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எல்லாம் பார்க்கும்போது எண்பத்தொம்போது தொண்ணூத்தொம்பது வயசுக்கெல்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படிங்கும்போது நாமெல்லாம் ஏன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு சில ஏஜுக்கு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு எடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு போட்டுட்டு புது ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க பாருங்க, அது வரைக்குமே அந்த செலிப்ரேஷன் மோட் அப்படின்னு இருக்கும்போது தான் இன்னும் வாழ்க்கையை நாம சந்தோஷமா வாழணும், உற்சாகமா வாழணும் அப்படின்ற அந்த mindset வரும். ஸோ இதை அட்லீஸ்ட் கடைபிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மூன்று இளைஞர் இளைஞிகளும் பிறந்தநாளை கொண்டாடுறாங்க.
அவர்களுடன் சேர்ந்து நாங்களும் உள்ளூரில் பிரபலமாக இருந்த சில பாடல்களை பாடிவிட்டு இறுதியாக ஹாப்பி பர்த்டே பாடலை ஆங்கிலத்தில் பாடினோம். தொண்ணூத்தி ஒன்பது வயது மூதாட்டி தன்னுடைய பிறந்தநாள் மெழுகுவர்த்திகளை ஊதி அணைத்துவிட்டு அங்கு வந்திருந்தவர்களுக்கு நன்றி கூறினார். பிறகு வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஷிகுவாசா கேக் எங்களுக்கு பரிமாறப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் இருபது வயதுக்காரர்களைப் போல ஆடி பாடி மகிழ்ந்தனர். நாங்கள் அங்கு தங்கியிருந்த ஒரு வாரத்தில் கலந்து கொண்ட முதல் பிறந்தநாள் கொண்டாட்டம் அது. ஆனால் அது எங்களுடைய கடைசி கொண்டாட்டம் அல்ல. அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் நிறைய அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அடுத்த, ஒவ்வொரு நாளையும் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடுங்கள். கொண்டாட்டங்கள் ஒக்கீமியின் வாழ்க்கை முறையோடு ஒட்டிய அம்சங்களாக இருந்தன. கேட்பால் என்று அழைக்கப்பட்ட ஒரு விளையாட்டு போட்டியை கண்டுகளிக்க வருமாறு எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஒக்கினாவின் மூத்த குடிமக்களிடம் அது பிரபலமாக இருந்தது. அந்த விளையாட்டில் நீண்ட கைப்பிடியுடன் கூடிய மரச்சுத்தி போன்ற ஒன்றை வைத்து பந்தை அடிக்க வேண்டும். அது உடல் மீது அதிகம் தாக்கம் விளைவிக்காத ஒரு விளையாட்டு. அதுபோல விளையாட்டும் சரி, குழந்தைகளோட சேர்ந்து நாம விளையாடும் போது, என்ஜாய் பண்ணும்போது, பேசும்போது எந்த ஒரு வன்மமும் இல்லாம, எந்த ஒரு வெஞ்சன்ஸு மைண்ட்ல எந்த ஒரு தாட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்க பேசும்போது நமக்கு அவங்களோட இன்னும் சந்தோஷமா ஜாலியாக விளையாடும் போது நாம ரொம்ப இளமையாக ஃபீல் பண்ணுவோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் மேக்ஸிமம் வந்து பெரிய ஏஜ்ல இருக்கவங்களோட மிங்கிள் ஆகிறத விட என்னை பார்க்குறவங்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ சின்ன குழந்தைங்களோட ஈஸியாக மிங்கிள் ஆயிடுறல அப்படிம்பாங்க. ஏன்னு தெரியல, எனக்கு வந்து சின்ன குழந்தைங்கன்னா அவங்களோட ஜாலியாக பேசி பழகி ஏதோ அவங்க நம்மளோட ஏஜோட அவங்க இருக்கிற மாதிரி நினச்சி அவங்களோட பேசும்போது அவங்களும் ஜாலியாக பேசுவாங்க, நம்மளோட நல்லா மிங்கிள் ஆவாங்க. ஸோ அது இன்னும் ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக மைண்ட்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க அதையும். ஓகே, ஒரு முறை நாங்கள் அந்த விளையாட்டில் கலந்து கொண்டு ஒரு பெண்மணியிடம் தோற்று போனோம். அவருக்கு எத்தனை வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாஸ் பண்ணிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ சொல்றேன். நூத்தி நாலு வயசு தான் ஆச்சாமா ஃப்ரெண்ட்ஸ். வெறும் நூத்தி நாலு, அவ்வளோதான். அதுக்கு தான் அவங்க வந்து விளையாண்டுருக்காங்க. நம்மெல்லாம் இப்போ விளையாடணும்னு நினைச்சா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ யாரோ ஏதோ நினச்சிக்குவாங்களோ, thirty thirty plus twenty twenty plus வந்துட்டாலே ஐயோ இல்லை இல்லைப்பா விளையாடக்கூடாது, விளையாண்டா யாராவது ஏதோ நினச்சிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். பட் நான் இப்போவும் வந்து குழந்தைங்களோட இருக்கும்போது ஓடி பிடிச்சி விளையாடுறது, அவங்க என்னென்ன விளையாடுறாங்களோ கூட சேர்ந்து நானும் வரேன், ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி விளையாடும் போது அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பருவம் அப்படின்ற அந்த மைண்டு வெளியில வரும்போது இன்னுமே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். ஓகே, இந்த நூற்றி நாலு வயசு சின்ன பாப்பா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க கிட்ட தோத்து போயிருக்காங்க. தொங்கி போயிருந்த எங்களுடைய முகங்களை கண்டு எல்லோரும் ஆர்ப்பரித்தனர். ஒரு சமூக குழுவாக ஒன்றாக சேர்ந்து ஆடும் விளையாட்டுகள், மேற்கொள்ளும் கொண்டாட்டங்கள் ஆகியவற்றை தவிர அம்மக்களுக்கு ஆன்மீகமும் முக்கியமானதாக இருந்தது. அந்த ஆன்மீகம் என்னென்ன, ஒக்கினாவா கடவுள் அப்படின்றத அவங்க கும்பிட்டாங்க. அதே போல நாமளும் வந்து ஆஹ் நம்மளுடைய கடவுள் ஆன்மீகம் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும். சிவன், முருகன், ராமர், ஐயப்ப, என்ன கடவுள் வேணா இருக்கலாம், இல்லை ஜீசஸ் இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், என்ன கடவுள் இல்லை, கடவுளே எனக்கு நம்பிக்கை இல்லை, பிரபஞ்சம் அப்படின்னா நான் வந்து கடவுளாக நினைக்கிறேன் அப்படின்னா அதையும் வந்து நாம் ப்ரே பண்ணலாம். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும், எனக்கு தெரிஞ்சு இந்த கடவுள் நம்பிக்கை, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறது அப்படின்ற விஷயமெல்லாம் எங்கேயுமே யார்கிட்டயுமே சொல்ல முடியலை அப்படின்ற பட்சத்துலையும் யாராவது நமக்கு இருக்காங்க, ஒரு ஹோப் நம்ம வாழ்க்கையில இருக்கு அப்படின்றதற்காகத்தான் இந்த கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ற விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய தேவையான விஷயங்கள், நீங்கள் என்ன விருப்பங்கள் இருக்கோ, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அந்த கோல், நோக்கம், லட்சியம் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நானும் பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கிறேன். அந்த எயிட்டி செவன் டேஸ் சேலஞ்ச் சொன்னேன் இல்லையா, ஸோ அதில் நீங்களும் கலந்துக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா பயணித்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை எந்த ஒரு ரிக்ரெட்டும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக நான் நினச்ச விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ண முடியலை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜாவது நான் செஞ்சேன், அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜாவது அதற்கான ஒரு செயலை நான் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சேன் அப்படிங்கும்போது அதுவே நம்ம மனசுல ஒரு ரெக்ரெட் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக வாழ்றதுக்கு உபயோகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த பயனுள்ள விஷயங்கள்ல நாம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.